வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எந்த இடத்துலேருந்து காளான் இது போடுறதுக்கு ஆரம்பித்தேன், ப்ளஸ் எவ்வளோ போட்டேன், அதுலேருந்து எனக்கு எப்படி வந்துச்சு, அதுக்கடுத்து தான் நான் ஒரு ஷெட்டு போட்டு பண்ண அளவுக்கு ஆரம்பிக்கலான்ற ஒரு ஐடியா வந்து எதுலேருந்து வந்துச்சுன்றது இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இதோ உங்களுக்கு பின்னாடி தெரியும் நினைக்கிறேன், அந்த படிக்கூண்டு. அங்கே தான் ஒரு அஞ்சு கிலோ விதை பக்கம் வாங்கியிருந்தேன். அஞ்சு கிலோ வாங்கி ஒரு அப்போ எனக்கு எவ்வளோ போடுறதுன்னு என்னன்னு தெரியாது, ஒரு பத்து பேக் கிட்ட போட்டிருந்தேன். போட்டு இந்த இடத்துலலாம் கட்டியிருந்தேன். அந்த ஃபோட்டோ கூட இருக்குது, நான் அதில் இதில் காட்டுறேன். எந்தெந்த இடத்துல கட்டி எவ்வளோ காளான் வந்ததுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து எந்தெந்த இடம்னு காட்டுறேன் உங்களுக்கு, ஒரு நிமிஷம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல கட்டியிருந்தேன். இப்போ வந்து ஃபுல்லாக எல்லாம் வேஸ்ட்டு போட்டு தூக்கி போட்டாச்சு. இந்த தெரு பார்த்தீங்களா, கயிறு கூட இருக்குது பாருங்க, அந்த கழி கயிறு ஃபுல்லாக சுற்றி கட்டியிருந்தேன். கீழே வந்து மணல் தான். அதனால் என்னென்னா இங்கே கட்டிட்டு கட்டிட்டு இந்த மணலை ஃபுல்லாக நனைச்சி விட்ருந்தேன். இதுலாம் நல்லா தான் அந்த அந்த டைம் காளான் வந்துச்சு. அதையும் இந்த ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருக்கேன், ஆனால் வீடியோ எதுவும் எடுக்கல. அந்த ஃபோட்டோவை போடுறேன் பாருங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே இந்த இடத்துல ஒரு இரும்பு கூண்டு மாதிரி இருந்துச்சு என்கிட்ட. அது அது உள்ளே வந்து கட்டி தொங்க விட்டு வச்சுருந்தேன். இங்கே ஒரு ஒரு எட் ஆறு பேக் கிட்ட தொங்க விட்டு வச்சுருந்தேன். இது கீழே வந்து இந்த இடத்துல வந்து மணல் கொட்டி ஃபுல்லாக தொங்க விட்டு வச்சுருந்தேன். அதோட ஃபோட்டோவும் இருக்குது. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்தது, அந்த காளான் மட்டும் வெளியே வந்ததுன்ட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஃபோட்டோ இதில் போடுறேன் பாருங்கள்.
இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட காளான் பேகு. அதுலேருந்து காளான் வெளியே வருது, நீங்கள் பார்க்கலாம். இதுலேருந்து தான் என்னோடய காளான் பண்ணை பண்ணைக்கான ஆரம்பம் இதுலேருந்து தான் ஆரம்பிச்சிது. நம்மளாலையும் பண்ண முடியும், நம்மளும் போட்டு ஒரு பண்ண லெவலுக்கு கொண்டு போகலான்ற ஒரு நம்பிக்கை கொடுத்தது இந்த ஒரு இடம்தான், இந்த சின்ன ஆரம்பம் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் முன்ன காட்டியிருந்த மாதிரி இந்த ரெண்டு இடத்துலையும் தான் ஃபஸ்ட்டு போட்டு ஆரம்பிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஷெட்டு போட்டு நான் அந்த வேலைக்கு போயிட்டு இருந்த வேலையை ஒரு ஒரு மாதம் லீவ் எடுத்துகிட்டு விட்டுட்டு வேறு வேலை தேடுறதுக்குள்ளே அந்த பின்னாடி ஷெட்டு போட்டு எடுத்திருந்தேன். இன்றைக்கி வந்து நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் விதை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோன்ட்டு. அந்த விதை வந்துச்சு, எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் தினமுமே அந்த பேக் போட்டு அந்த காளான் கொட்டாய் ஃபில் பண்ணிவிட்டு அதுலேருந்து எவ்வளோ ஈல்டு வருது, எத்தனை பேக் வரைக்கும் எத்தனை கிலோ விதை விதை போட்டு எத்தனை பேக் போட முடியும், அதுலேருந்து எவ்வளோ ஈல்டு வருதுன்றதை பார்ப்போம். இன்றைக்கான அந்த பேக் வந்து விதை எடுத்துகிட்டு வந்தாச்சு, நேற்று ஆர்டர் பண்ணது. அதை போய் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. அதை எப்பயுமே வந்து பத்து கிலோ வாங்குவேன். இந்த வாட்டி சரி எல்லா இடமும் பண்ணுறதுன்றதுனால எவ்வளோ கிலோ வாங்கி போட முடியுமோ அவ்வளோ கிலோ போட்டுடலான்றதுனால பதினஞ்சு கிலோ வாங்கிட்டேன்.
இதுதான் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இன்னும் இது இதுலேருந்து அப்படியே கணக்கு வச்சுக்கணும். இப்போ பதினஞ்சு கிலோ விதை வாங்கியிருக்கோம். மீதி இது போட்டால் எவ்வளோ அந்த காளான் ஷெட்டு ஃபில்லாகுதுன்னு பார்த்துட்டு மீதி எவ்வளோ விதை வாங்கணும். அதான் அந்த காளான் ஷெட்டு ஃபுல்லாக பேக் போகிறது எவ்வளோ கா விதை ஆகுது, ப்ளஸ் அது வந்து எவ்வளோ ஈல்டு வருதுன்றதை பார்க்கும். இப்போ அடுத்தது நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தது என்னென்னா, அந்த காளான் ஷெட்டு மட்டும் தான் பார்த்தோம் இல்லைங்களா. இப்போ வந்து அதுக்கு அடுத்தது நம்ம எப்படி பேக் பண்ணுறோன்றது இந்த பாக்ஸு இதில் தான் எல்லாமே இருக்குது. வெயிட் மிஷின் நான் வந்து எதுவுமே வந்து இந்த எல்லாமே இது பர்மனெண்ட்டு, இது அதனால் அதிக காசு கொடுத்து வாங்கிடணுன்றது இல்லை. இது வந்து கம்மி தான், ஒரு முந்நூற்றி சில்லற சம்திங் எவ்வளோ தான் நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரில, அமேசானில் தான் வாங்கினேன். வெயிட்லாம் இது வரைக்குமே நான் யூஸ் பண்ணுறது இது மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், நல்லா தான் இருக்குது. அப்புறம் வந்து இதில் தான் ஃபுல்லாகவே நான் அங்கேருந்து பறிச்சுன்னு வந்துட்டேன்னா அந்த தட்டில் பறிச்சுட்டு வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் தான் பேக்கிங். ஸ்டிக்கரு நம்ம கவர் போட்டு ஸ்டிக்கர் மேலே விட்ருவேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த கவர் தான். இது வந்து அரை கிலோ கவருன்ட்டு கேட்டால் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா சைஸு இந்த கவர் தான் இப்போதைக்கு கவரில் போட்டுட்ருக்கேன். கவரில் போட்டு கவரில் போடுறத விட பாக்ஸில் போட்டால் கொஞ்சம் லைஃப் வருதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அடுத்தது பாக்ஸுக்கு தான் இந்த கவர் முடிச்சுட்டு பாக்ஸுக்கு தான் அடுத்து மாறுவேன். இது ஃபார்முலின், இது இந்த கார்பன்டைசன் பவுட்ரு போட்டு வச்சுருக்கேன். ஃபார்முலின் தான் கிடைக்கிறது ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருந்துச்சு. நான் வந்து எல்லா கடையிலையும் தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. ரொம்ப இது எங்கே போய் வாங்குறதுனே ஃபஸ்ட்டு எனக்கு தெரியல ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் நான் போய் மருந்து கடையெல்லாம் அந்த நம்ம இந்த வயலுக்கு மருந்து வாங்குறோம் இல்லைங்களா, அந்த கடையெல்லாம் போய் கேட்டு பார்த்தேன், அங்கெல்லாம் எதுவும் கிடைக்கலன்ட்டு. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு கெமிக்கல் ஷாப் அப்போ கொஞ்சம் ஞாபகம் வந்துச்சு. நான் போய் போட்டு கேட்டேன், அதுலேருந்து கிடச்சிது. இப்போ ரெகுலராகவே நான் அங்கே தான் வாங்கிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து இந்த கார்பன் டைசன் பவுடர் அங்கே அந்த நம்ம மருந்து வாங்குறோம்ல அந்த அந்த கடையிலே கிடைக்கும். பேக்கிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் அந்த சீலிங் மிஷின்லாம் யூஸ் பண்ணல, நான் வந்து மெழுகுவர்த்தி வாங்கிக்கினேன். ஏன்னா அந்த டைமில் வந்து எவ்வளோ காசு கையில் இருக்குமோ அதை பற்றி வாங்குறதுனால மெழுகுவர்த்தி வாங்கி ஃபஸ்ட்டு சீல் பண்ணிக்கலான்றதுனால அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. அதனால் அந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணல, இருக்கிறத வச்சு அப்படியே பார்த்துன்னு வச்சு. ஃபஸ்ட்டு நீங்கள் ஷெட்டு மட்டும் போடுற மாதிரினா கொஞ்சம் பெருசாகவே போட்டுருங்க. பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகின்னு போயிடும். ஏன்னா சின்ன ஷெட்டே சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா அப்புறம் டெவலப் ஆக பார்த்து மறுபடியும் ஷெட்டு மாற்றி மாற்றி போடுறது அதுலேயே உங்களுக்கு காஸ்ட் ஆகும்.
இப்போ காளான் எதுவும் இல்லை, நான் காலைல பறிச்சுட்டேன். இல்லைன்னா பறித்து பேக் பண்ணுறதுக்கு காமிக்குவேன். அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக பறிச்சுட்டு எப்படி பேக் பண்ணுறேன்றதை முதல்ல காமிச்சிடுறேன். இந்த கவர் பாத்திரம் இது இதுக்கு அடுத்தது வந்து நம்ம இந்த காளான் பேக் போடுவோம் இல்லைங்களா, இந்த இந்த கவர் இது மேலே இருக்குது. பேக் காலைல போட்டிருந்தேன், போய் அதை காட்டுறேன் இருங்க. இதுதான் வந்து நம்ம காளான் பேக் போடுறதுக்கான கவர், பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு. திக்னஸ்ன்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிங்க. ஏன்னா வந்து இதிலே வந்து திக்னஸ் கம்மியாக இருக்கும். அது வந்து நீங்கள் பேக் அழுத்த பார்த்தே வந்து கீழ்ச்சிக்கும். ஏன்னா நான் வாங்கியிருக்கிறேன், அந்த மாதிரி மாற்றி கொடுத்துருக்குறாங்க. திரும்ப போனதுக்கு மாற்றலை, ஒரு வாட்டி போனதான் மாற்றலை, ரெண்டாவது வாட்டி போய் நான் சண்டை போட்டு மாற்றினேன். அதுலேருந்தே கேட்டே வாங்கிடுவேன். இந்த பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு திக்கு கொடுங்கனாலே கொடுப்பாங்க. அதில் நைஸ் வந்து நாம் வந்து போட்டு நம்ம வைக்கலாம், லைட்டாக அழுத்தினாலே அப்படியே கீழ்ச்சிக்கும். நான் முன்ன அந்த மாதிரி எவ்வளோ பேக் கீழ்ச்சி கீழ்ச்சி எல்லாம் டேப் போட்டு ஒட்டிக்கிட்டு இருந்தேன். அதனால் வாங்க பார்த்து தெளிவாக கேட்டு வாங்கிக்கிங்க. அது வந்து அந்த பேக்கிங்க்கு வந்து அரை கிலோ கவர்னு கேளுங்க. சைஸ் வந்து ஏழுக்கு பத்துன்னு நினைக்கிறேன், சரியா எனக்கு தெரியல. அரை கிலோ கவர்னு கேட்டாலே தருவாங்க. எல்லா பொருளுமே கம்மியாக வாங்கி வச்சு யூஸ் பண்ணணுன்றதுனால இல்லை, என்கிட்ட அந்த டைமில் வந்து காசு இல்லை. உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் என்கிட்ட இருக்குது, நான் இதில் ஃபுல்லாக இறங்கி பண்ண போகிறேன்னா தாராளமாக நான் சொன்ன பொருள்லாம் இல்லை, அதுக்கு அதே அதுக்கு ஆப்போசிட்டாக எல்லாமே கொஞ்சம் லைஃப் வர மாதிரி. இப்போ நான் எப்படின்னா அந்த என் கையில் எவ்வளோ இருக்குதோ அதை வச்சு நான் பார்த்துக்கிட்டேன். நான் வந்து அப்போ வந்து ஆரம்பித்தது வந்து பார்ட் டைமாக ஆரம்பிச்சதுனால எனக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு பெருசாக தான் தெரிஞ்சுது. அதனால தான் எனக்கு இதோட எது எது எவ்வளோ எது எதில் மிச்சம் பண்ண முடியும் அதை தான் நான் கம்மி பண்ணிக்கிட்டேன். இல்லை நீங்கள் ஃபுல்லாக இறங்கி பண்ணுற மாதிரினா தாராளமாக வந்து இதோட அதிகமாக இந்த எக்ஸ்ட்ரா சீலிங் மிஷினு, அப்புறம் வெயிட் மிஷினும் கொஞ்சம் பெஸ்ட்டாக வாங்கிக்கணும், எல்லாமே கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணணும். இது எதுக்காகனா என் கையில் இவ்வளோ தான் இருக்குது, அதை வச்சு ஆரம்பிக்கணும்னா இந்த மாதிரி இருக்கிறத வச்சு கையில் இருக்கிற பொருளை வச்சு எவ்வளோ கம்மியாக ஆரம்பிக்க முடியுமோ அதுக்கு மட்டும் தான் இது கரெக்டாக இருக்கும். மற்றபடி இது எல்லாத்துக்கும் சரி வரும்னு நான் சொல்ல வரல. ஏதாவது ஒன்று பண்ணணும், என் கையில் அவ்வளோ ஒருத்தரம் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைன்றவங்களுக்கு இது யூஸாக இருக்கும், இதை வச்சு பண்ண முடியலான்றது. இதுக்கப்புறம் சேல்ஸை பற்றி சொல்கிறேன்னு இருந்தேன். கொஞ்சம் எட்டே இருக்கிறதுனால வாய்ஸும் கொஞ்சம் கம்மியாக கேட்கும். நான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஆளை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தெளிவான சேல்ஸை பற்றி தனி சொல்கிறேன்.
இப்போதைக்கு அன்றைக்கி வந்து இதுக்கு முன்னாடி ஷெட்டுக்கான எவ்வளோ செலவு அதை சொல்லியாச்சு. இப்போ வந்து வெளில இருக்கிற பொருள் இது எவ்வளோ, இந்த கவர் பார்த்தீங்கன்னா இன்னும் நூற்றி எண்பது ரூபான்னு நினைக்கிறேன் கிலோ. அது அந்த மாதிரி சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஷெட்டு தான் மெயின் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். மற்றபடி மீதி எல்லாம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு ஆரம்பிக்கிறது அது சேல்ஸ், சப்போஸ் எனக்கு சேல்ஸ் மேலே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்றவங்க இதை வச்சு நம்ம ட்ரையல் பார்த்துன்னு சேல்ஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குதுன்றது தெரிஞ்சிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பெருசாக ஆரம்பிச்சுக்கலான்றவங்க இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு நான் முன்னே காட்டணும் தான். நான் வந்து எப்படின்னா அந்த ஒரு சின்ன ஒரு ரெண்டு மூணு பேக் போட்டு தான் அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த லெவலாக இந்த ஷெட்டு போட்டிருக்கேன். சரிங்களா? என்கிட்ட ஃபஸ்ட்டு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா நான் வந்து நேராக இந்த அளவுக்கு ஷெட்டு போட்டு இந்நேரம் கொஞ்சம் பெருசாகவே ஆரம்பிச்சிருப்பேன். எனக்கு வந்து இப்போ ஓரளவுக்கு சேல்ஸு கொஞ்சம் எப்படி பண்ணால் எப்படி வரும்ன்றது கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருக்கிறேன்னு நினைக்கிறேன். அதை வச்சு பார்த்துக்கலான்றதுனால அடுத்த லெவல் கொஞ்சம் பெரிய ஷெட்டாக போட்டுக்கலான்ற ஒரு ஐடியாவில் இருக்குது. அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்து ஷெட்டு போடுறீங்கன்னா கொஞ்சம் பெருசாக போட்டுருங்க இடம் இருந்து. அதேமாதிரி எனக்கும் வந்து இந்த இடம் இந்த அளவுக்கு இடம் இல்லை, அந்த அளவுக்கு மறுபடியும் பெருசாக போடுற அளவுக்கு அப்படி. அதனால் இருக்கிற இடத்துல மட்டும் போட்டுருந்தேன். இடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் பெருசாக தான் போட்டிருப்பேன். ஏன்னா ஷெட்டுன்றது நம்ம ஒரு டைம் போட போகிறது தான். அதை வந்து அப்பப்போ மாற்றி மாற்றி போட்டுருந்தோம்னா செலவு தான் அதிகமாகும். ஃபஸ்ட்டு போடுறீங்கன்னா ஷெட்டு போடுறீங்கன்னா ஒரு இடையாக போட்டுருங்க. அதில் போடுற பேக் மட்டும் கொஞ்சம் நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு போடுறீங்கன்னா கொஞ்சமாக போட்டு எப்படி சேல் ஆகுது, எப்படி வருது, நீங்கள் எப்படி போட முடியுதுன்றதை வச்சு தெரிஞ்சிங்கன்னு அதுக்கப்புறம் அதை ஷெ ஷெட்டு ஃபுல்லாக போட்டுக்கலாம். ஓகே, இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பேக் போட வேண்டியது இருக்குது, அதை போட்டு முடிச்சுட்டு அடுத்த ஒரு வீடியோ எனக்கு தெரிஞ்சு அந்த மார்க்கெட்டிங் பற்றி எடுக்கலான்னு இருக்கிறேன். ஆனால் பட் அந்த வந்து நின்று பேசுகிற அளவுக்கு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஆள் இல்லாததுனால இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வீடியோ அதை எடுக்கிறதுக்கு நான் பார்க்குறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், இதுக்கு தனியாகவே வீடியோ எடுத்துடலாம். இப்போதைக்கு நம்ம என்னென்னா அந்த ஷெட்டை வந்து ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிவிட்டு அதுலேருந்து எவ்வளோ ஈல்டு வருது, இந்த ஷெட்லேருந்து எவ்வளோ இன்கம் எடுக்கலாம் அப்படின்றது தான் இப்போ மெயினாக வந்து இந்த நம்ம ரெண்டு மாதம் இல்லை ஒன்றரை மாதத்துக்குள்ளே பார்த்துடலான்னு இருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி இந்த ஈல்டு வந்து முடிச்சிட்ட உடனே அடுத்த ஷெட்டு கொஞ்சம் பெருசாக போடுற ஐடியாவில் இருக்கேன்.